அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் மெய்யியல் வகுப்பு உண மெய்யியல் உணர்தல் வகுப்புக்கு பதினோராம் வகுப்புக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பதினேழு பதினெட்டாம் வரிகள் பார்க்க இருக்கோம். இது என்னன்னா, ஏறா நிலைமிசை ஏற்றி என்றனக்கே ஆறாது ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. இது பார்க்க இருக்கோம். விளக்கம் கொடுக்க முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. உரை தொடங்கிருங்க ஐயா. நன்றி. பேசலாங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த வள்ளலார் மெய்யியல் வகுப்பில் தொடர்ந்து பல ஆழமான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு அருட்பெரும் ஜோதி அகவல் வரி பதினேழு மற்றும் பதினெட்டு பதினெட்டு வரிகளுக்கான விளக்கத்தை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். ஏறா நிலைமிசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஏறா நிலைமிசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கு இந்த விளக்கத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் இது இந்த விளக்கத்தில் ரொம்ப கொஞ்சம் அது சித்தாந்த வகுப்பு போல இது இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம், இது வந்து ஒரு இன்னும் ஆழமாக பேச வேண்டிய செய்திகள் ஏராள செய்தி ஏராளமான செய்திகள் இந்த இந்த அகவலிலே இருக்கிறது. இந்த அகவலில் பெருமானார் சொல்லக்கூடிய ஒரு செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. ஏறா நிலை இசை ஏற்றிய என்று சொல்றார். இதுலயே உங்களுக்கு அந்த வார்த்தையை வைத்தே நமக்கு தெரியும். ஏற முடியாத ஒரு பெருநிலைக்கு என்னை ஏற்றி எனக்கு ஆறாறு காட்டிய அருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். அதாவது ஒரு ஏற முடியாத ஒரு பெருநிலையை என்னை ஏற்றி வைத்து அங்கே எனக்கு ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். இப்ப இந்த ஆறு ஆறு என்றனா என்ன பொருள், ஆறாறு என்றால் என்ன என்று நாம் பார்க்கணும். இப்ப இந்த வகுப்புல இதுதான் கொஞ்சம் கூடுதலான நாம் பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கும்.
இந்த ஆறாறு என்பது ஆறாறு முப்பத்தி ஆறு, அதாவது முப்பத்தி ஆறு தத்துவங்களை கடந்த நிலைக்கு நிலையைத்தான் வள்ளல் பெருமானார் இங்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. இப்ப எளிமையா இந்த முப்பத்தி ஆறை வந்து நம்ம எளிமையா கடந்து போயிட முடியாது, அல்லது ஒரு வரியிலையும் நம்மளால பேச முடியாது. இந்த வகுப்புல எந்த அளவிற்கு நாம் அந்த விளக்கத்தை அல்லது ஒரு அறிமுகத்தை நாம் பார்க்கலாம். அது உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட தேடல் இருந்தால் அது இன்னும் விரிவாக அது போய் சேரும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. இன்றைக்கு இந்த ஆறாறு என்பது எது என்றால், அதாவது ஆறாறு முப்பத்தி ஆறு தத்துவங்களை சொல்கிறார். இப்ப இதிலே பல விஷயங்களை நம்மளால பேசலாம். ஒட்டுமொத்தமா இப்ப நமக்கு வந்து சன்மார்க்கத்தின் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, சன்மார்க்கத்தில் உள்ள அந்த பொறுமைகளை அதனோட உள் அமைப்புகளை நாம் அறிந்து கொள்வதற்கு சில நூல்களை அவர் காட்டினார். அப்படிப்பட்ட நூலில் முக்கியமானது என்பது திருமந்திரம். திருமந்திரையும் திருக்குறளையும் வள்ளல் பெருமானார் அவசியம் சுட்டி காமித்தார். அந்த இதுல பார்க்கும்போது இந்த ஆறாறு என்பது எது என்று திருமந்திரத்தில் பாடல்களை குறிப்பிடும். அதாவது வள்ளல் ஒரு திருமூலர் திருமந்திரத்திலே ரெண்டாயிரத்தி இருபதாவது பாடலில் ஒரு செய்திய ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் ஆறாரின் தன்மை அறியா இருந்த எனக்கு ஆறாரின் தன்மை அறிவித்தான் பேர் நந்தி, ஆறாரின் தன்மை அருளால் அறிந்த பின் ஆறாறு அப்புறமாகி நின்றானே பர்றார். இப்ப இந்த இடத்துல ஆறாறு என்பது முப்பத்தி ஆறு தத்துவங்களை சொல்கிறார் என்பது மிக தெளிவாக இருக்கிறது. சரி, இப்ப நம்ம அந்த தத்துவத்திற்கு முன்பு நாம் போகிற பொழுது அதனுடைய ஆதி நிலைகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆஹ் பொதுவாக தத்துவங்களை படிக்கும்பொழுது மெய்யியல் சார்ந்த கருத்துக்களை கேட்கிற பொழுது ஏதோ ஒரு தொடக்க நிலையிலோ அல்லது இந்த நடுவிலே இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம கேட்டால் நமக்கு புரியாது. அப்ப நம்ம தொடக்கத்துக்கு ஒரு அறிமுகம் தேவைப்படும். அப்படின்னா இந்த ஆறாறு என்பது முப்பத்தி ஆறு தத்துவங்கள் ஏன் எழுந்தன, எதற்காக எழுந்தன, அது அல்லது ஏன் அது எழ வேண்டும், அது எப்படி தோன்றியது என்பது ஒரு முதன்மையான கேள்வி. இந்த கேள்வியை நாம் கேட் கேட்பதிலிருந்துதான் அதனுடைய வேர் பிடித்து நம்மளால பெரிய அடுத்தது அடுத்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல நம்ம அருட்பெரும் ஜோதி அல்லது அனாதி என்று நாம் போன வகுப்பில் பல செய்திகளை பேசியிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அனாதி நிலை, அதாவது சைவ சித்தாந்தத்தை இப்ப நீங்க முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்பது சைவ சமயத்தின் சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுவதுதான் இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களும். இதிலே மொத்த தத்துவங்கள் என்று நான் சொல்லப்படுவதெல்லாம் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள், மொத்தமாக பொதுவாக தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள் என்பார்கள். அந்த தொண்ணூத்தி ஆறு என்பதில் சைவம் சைவத்தில் தான் முப்பத்தி ஆறு தத்துவங்கள் இருக்கிறது. அந்த முப்பத்தி ஆறு தத்துவத்தினுடைய விரிவு தான் அந்த அறுபது நிலை. அது அடுத்த அடிஷ்னல், அதாவது ஒரு இந்த முப்பத்தி ஆறை பேஸ் பண்ணி தான் அந்த அறுபது தத்துவங்கள் இருக்கின்றன. அப்படி என்றால் தொண்ணூத்தி ஆறு தத்துவம் என்பது இதைத்தான் சொல்வார். ரெண்டு. அதே போல ஒவ்வொரு சமயத்திற்கும் பல தத்துவங்கள் இருக்கிறது. அப்படி சமயத்தில் சொல்லப்பட்ட தத்துவங்களில் முப்பத்தி ஆறு தத்துவங்கள், அதை விரித்து அறுபது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை முன்மொழிந்தது சைவ சமயம் மட்டும்தான். சைவ சமயத்தில் தான் இவ்வளவு முப்பத்தி ஆறு தத்துவங்கள் வந்து இருந்தது. நம்மளுடைய வேற எந்த உலகத்தில் எந்த தத்துவத்திலும் இவ்வளோ கனமான பொருள்கள் தத்துவங்கள் இல்லை. அதுக்கு உதாரணமாக நாங்க கொஞ்சம் கம்பேர் பண்றப்ப நமக்கு தெரியும், இதுல வேதாந்தத்தில் பேசப்படுகிற தத்துவங்கள் என்பது நாலு ஏழு, அதாவது இருபத்தெட்டு தத்துவங்கள் பேசப்படுகின்றன. வைணவத்தில், அதாவது திருமால் நெறியில் இருபத்தி நாலு தத்துவங்கள் பேசப்படுகின்றன. அதே போல மாயாவாதி மாயாவாத கருத்துக்களை உடைய அந்த சமயத்தில் இருபத்தைந்து இருபத்தைந்து தத்துவங்கள் பேசப்படுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இதையே திருமந்திரத்தில், இதையும் திருமந்திரம் தான் குறிப்பிடுது. திருமந்திரத்தில் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் இந்த என்ன தத்துவங்கள், எத்தனை தத்துவங்கள் இருக்கிறது என்பதை திருமூலர் அவர்கள் அருளை செய்திருக்கிறார். அதிலே அந்த பாடலை குறிப்பிடுகிறேன். ஆகின்ற தொண்ணூறோடு ஆறும் பொது என்பர், ஆகின்ற ஆறாறு அரும் சைவ தத்துவம், ஆ ஆகின்ற நாலேழு வேதாந்தி வைணவருக்கு ஆகின்ற நாலாறு ஐந்தைந்து மாயாவாதிக்கே என்று சொல்றார். அப்படின்னா இதுல நம்ம அவர் ஒரு கணக்கு சொல்றாரு என்னன்னா, தத்துவங்கள் பொதுவாக தொண்ணூத்தி ஆறு என்பார்கள். அதில் ஆறாறு, அதாவது முப்பத்தி ஆறு தத்துவங்கள் அரும் சைவர் தத்துவம், சைவத்திற்குரிய தத்துவம் பா. அடுத்தது நாலு ஏழு, அதாவது இருபத்தெட்டு தத்துவங்கள் வேதாந்திக்கும், ஆஹ் அடுத்தது வைணவர்களுக்கு நாலு நாலாறு, நாலாறுனா இருபத்தி நாலு, அது வைணவ தத்துவம் திருமால் தத்துவத்திற்கும். அடுத்தது ஐந்து ஐந்து ஐயஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு தத்துவங்கள் மாயாவாதி சமயத்திற்கும் இருக்கிறது என்பதை திருமந்திரத்திலே குறிப்பிடுகிறது. இப்ப இதிலிருந்து நமக்கு ஒரு செய்தி தெரியுது. ஆஹ் இதுவரை சொல்லப்பட்ட தத்துவங்களில் அதிக தத்துவம் என்பது சைவத்திற்குரியது சிவ சிவ தத்துவம். முப்பத்தி ஆறு தத்துவம் என்றாலே அது சைவ நெறிக்குரியது என்பதை நமக்கு தெளிவுபட ஆஹ் நமக்கு தெரியுது. சரி, இதை ஏன் பெருமானார் சொன்னார் என்பதற்கான ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமயத்தில் இந்த உண்மையை கிட்டத்தட்ட நெருங்கிய நெருங்கி சொன்ன தத்துவங்கள் சைவ சமயம் மட்டும்தான். பாக்கி எந்த சமயமும் ஆஹ் நின்றுவிட்டது. பொதுவாக எல்லா சமயத்தையும் எல்லா சமயங்களுமே இருபத்தி நாலு தத்துவங்களை பொதுவாக எல்லாமே ஏற்றுக்கொண்டது. அதிலிருந்து ஒன்னு ரெண்டு தான் ஒவ்வொரு சமயத்திற்கு வேறுபடுது என்பதையும் நாம இங்க சொல்லணும். சரி, இப்ப நம்ம இந்த முப்பத்தி ஆறு எப்படி உருவானது, அல்லது இந்த உருவாவதற்கான காரணம் என்ன என்பதை நாம பார்க்கிறப்ப நமக்கு ஒரு ஒரு உண்மை நமக்கு புரியும். இப்ப நாம சைவ சித்தாந்தத்தில் முப்பொருள் விளக்கத்தை நாம் சொன்னார். அதாவது சித்தாந்திகள் செய்தது ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, எது உண்மை என்பதை தேடி அலைஞ்சான். அப்ப அந்த உண்மையை தேடி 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 போகிற பொழுது ஒன்று அவங்க எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து இறுதிக்கும் இறுதியாக மூன்று பொருட்களை கண்டுபிடித்தார். என்ன என்றால், ஒன்றுக்கு பெயர் பதி என்று பெயர், அதுவே இறைவன். இரண்டாவதுக்கு பெயர் பசு என்று சொன்னார்கள், அதாவது உயிர் என்று சொன்னார். மூன்றாவது பாசம், அதாவது உலகம் என்று கண்டுபிடித்தார். இந்த மூன்றும் இயல்பாக இருப்பது என்பதை கண்டறிந்தார்கள். இந்த மூன்றுக்கும் தோற்றமும் அழிவும் இல்லை என்பதையும் குறிப்பிட்டார். இதிலே பதி என்பது இறையை குறிப்பது. இந்த இறை என்பது முற்றறிவு. நான் ஏற்கனவே அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அனாதி என்பதுல நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். தகவலுக்கு அதை அதை நீங்க திரும்ப பார்க்கலாம். இந்த பதி என்பது இறை, இறை முற்றறிவு இருக்கிறது, அதுக்கு அறிவுள்ள பொருள் என்று கண்டுபிடித்தார். ரெண்டாவது அதை ஒட்டி உயிர் என்பது இருக்கிறது. சைவ சித்தாந்தத்தின்படி உயிர்களை இறைவன் படைக்கவில்லை. எப்படி இறைவன் தானா இறைவனுக்கு ஆஹ் தொடக்கமும் இல்லை அழிவும் இல்லை என்பது போல உயிர்களுக்கும் ஆன்மாவிற்கும் அழிவு இல்லை என்பதை கண்டுபிடித்தார்கள். இதுவும் அறிவு பொருள்தான். அதிலே உலகம் என்று சொல்லப்படுகிற அந்த பாச நிலை என்கிறதே, அந்த பாச நிலை என்பது ஒரு அதுக்கு வந்து சடப்பொருள் என்று சொன்னார்கள். அதற்கு வந்து அறிவில்லை, அது ஒரு சடப்பொருள், உரி உயிரற்ற பொருள் அல்லது அறிவற்ற பொருள் என்று வச்சுக்கணும். அப்ப இந்த மூணு பொருளில் பதி என்பது ஒன்று, உயிர் என்பது பலவாக இருக்கிறது. பசு என்று சொல்லுகிறோமே உயிர், அது பலவாக இருக்கிறது. நாம் ஏற்கனவே அந்த பிறவி பெருங்கடல் அந்த அது அதை பத்தி நம்ம பார்த்தோம். அப்ப உயிர்கள் ஏராளமாக இருக்கிற ஆன்மாக்கள் எண்ணில் அடங்காதவை. அதே நேரம் பாசம் என்று சொல்லப்படுகிற உலகம் இருக்கிறதே அது அறிவற்ற பொருள். அப்ப இறைவனுக்கும் இறைவனுக்கும் உயிருக்கும் ஒரு உறவு இருக்கிறது அப்படின்னா இது ரெண்டுமே அறிவுள்ள பொருள். உலகம் என்பது, அதாவது உலகம் என்பது அறிவற்ற பொருள். இப்ப இதுல இருந்தே உங்களுக்கு நமக்கு புரியும். இப்ப முற்றறிவு, இறைவன் என்பது முற்றறிவன். இறைவன் இறைவனால் கிடைக்கக்கூடிய இன்பம் பேரின்பம் என்று பெயர். அதே போல உயிருக்கு சிற்றறிவு என்று பெயர். சிற்றின்பம், உயிர்கள் அனுபவிக்கிற இன்பத்தை சிற்றின்பம் என்று சித்தாந்திகள் சொன்னார்கள். சரி, இப்ப ஏன் அதை சிற்றறிவுகள் என்று சொல்றோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே அந்த வகுப்புல சொன்ன அதே செய்தி தான். இப்ப உண்மை நிலையை அறியாத இந்த உயிர் பாசத்தோடு, அதாவது உலகத்தோடு பின்னி பிணைஞ்சிருக்கு. உயிர் என்றாலே அதுக்குள்ள பாசமும் பிணைஞ்சே இருப்பதும் என்பதுதான் கருத்து. இப்ப இப்ப இதுல நமக்கு இந்த தத்துவங்களை இருக்கும் தத்துவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். இப்பதான் நமக்கு அந்த தத்துவங்களுடைய கரு இங்கதான் உருவாகும். என்னன்னா, இறை என்பது முற்றறிவு, அதே போல் உயிர் என்பது அஹ் சிற்றறிவு. அது தானா தன்னை அறிஞ்சிக்க முடியாத அறியாமையில் இருக்கு. இந்த அறியாமை ஏன் வருது என்றால் அது பாசம் என்பதனால் கட்டப்பட்டிருக்கிறது என்று பொருள். பசு என்றால் அதற்கு அந்த பசு என்ற சொல் என்பதே கட்டப்பட்டது என்றதுக்கான பொருள். கட்டப்பட்டது என்றால் எதனால் கட்டப்பட்டது என்றால் பாசம், அதாவது உலகம் என்கிற அந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்டிருக்கிறது. இப்ப பாசம் என்றாலே கயிறு என்று பொருள். நம்ம நினைக்கிறோம்ல, யம யம தர்மம் வந்து பாசக்கயிறை வீசினார் என்று சொல்றாங்கல்ல, அது என்ன பாசக்கயிறு? பாசம்னாலே கயிறு தான் அர்த்தம். கயிறு கயிறு என்ற பொருள் தான் அது அந்த ஒரு. அப்ப இப்ப நமக்கு புரிஞ்சுது. இப்ப இந்த உயிர் தன்னுடைய அந்த பாசத்தில் பிணைந்து அந்த ஆணவ இருட்டில் மாயையில் கிடக்கிறது. இதை இறைவன் விடுவிக்க முயற்சி பண்றார். அல்லது அந்த உயிர், ஐயோ நான் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டேனே, நான் எப்படியாவது இந்த வெளியில வரணும் அப்படின்றது அந்த உயிர், அந்த ஆன்மா ஏங்குது, அது விருப்பப்படுது. அப்ப அந்த விஷயத்த ஆஹ் எப்படி வரப்போகுது அப்படின்ற தவிக்கிற பொழுது இறைவன் அதற்கு ஒரு பாதையை போடுகிறான். அந்த பாதைக்கு பேர் தான் தத்துவம். ஒரு ஆணவ இருட்டில் இருக்கக்கூடிய, ஒரு அழுக்கில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை விடுவிப்பதற்கு, விடுதலை செய்வதற்கு ஒரு பாதையை வகுக்கிறார். அந்த பாதைக்கு பெயர் தான் தத்துவம் என்பது. இந்த அடிப்படையில் தான் தத்துவங்கள் என்பது வருது. இந்த இதுதான் இதனுடைய அடிப்படை. அப்ப நமக்கு புரிஞ்சிருச்சு, இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களுமே எதற்காக என்றால் ஒரு உயிர் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு, அந்த மெய்யை அடைவதற்கு ஒரு திறவுகோலாக, ஒரு பாதையாக இருப்பதுதான் இந்த தத்துவங்கள் என்பது நமக்கு புரிஞ்சு. இது இது வந்து முதல் பகுதி.